கிழக்கு கடற்கரை திசையில் பாய்ந்து வரும் வங்கக்கடலின் அலைகள் கரையை முத்தமிடும் பகுதியில் ஒரு நகரம் காலத்தை மீறி நிற்கிறது. அங்கே வானத்தையே தொடும் ஒரு அற்புத ஆலயம், புரி ஜகந்நாதர் கோவில். வரலாறு பேசும் இடம், மர்மம் மூச்சுவிடும் இடம். அது மனித புத்தியால் புரியாத அதிசயங்களின் இல்லம். இதன் கதை 1000 ஆண்டுகளுக்கு முன் தொடங்குகிறது. காணாமல் போன தெய்வம் கதையின் தொடக்கம். மாளவ நாட்டில் ஆட்சி செய்த இந்திரத்யும்னன் மன்னன் ஒரு தெய்வத்தை பற்றி கேட்டார். அது உலகில் எவரும் காணாத வடிவம். இதன் வழிபாடு தேச காடுகளில் வசிக்கும் குலவரிசை தலைவி விஸ்வவாசு என்பவரால் ரகசியமாக நடத்தப்பட்டது. அந்த தெய்வம் இருக்கும் இடத்தை கூட அவர் யாரிடமும் சொல்ல மாட்டார். மன்னன் தனது அறிவாளி அமைச்சரான வித்யாபதியை அனுப்பினார். வித்யாபதி விஸ்வவாசுவின் மகள் லலிதாவின் உதவியால் ரகசிய வழியா நீலமதவா ஸ்தலத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். அந்த வழியில் அவர் கண்களை துணியால் மூடியிருந்தார்கள். ஆனால் வித்யாபதி ஒரு சிறிய யுக்தி செய்தார். தாம் நடக்கும் பாதையில் கடுகு விதைகளை கைத்துணியில் மறைத்து மெதுவாக தூவினார். ஒரு சில நாட்களில் அந்த விதைகள் முளைத்தன. அந்த பாதை வழிபட்டது. மன்னன் அந்த இடத்திற்கு சென்றபோது தெய்வம் காணவில்லை. எதிரி களவாடவில்லை. அறைவுகள் எதுவும் இல்லை. தெய்வம் மண்ணில் உட்கார்ந்து மறைந்து விட்டது போலிருந்தது. அது இந்த கதையின் முதல் மர்மம். மனதை உடைத்த மன்னன் தியானத்தில் உட்கார்ந்தார். பல நாட்கள் அமைதியாக இருந்த பின் ஒரு தெய்வீக குரல் ஒலித்தது. வருந்தாதே மன்னனே, நான் மறைந்து விட்டதல்ல, மீண்டும் தோன்றப் போகிறேன். கடலில் மிதந்து வரும் புனித மரத்தை கண்டுபிடி. அதிலிருந்து என் புதிய உருவத்தை செதுக்கச் செய். கடல் தரும் புனித மரம். சில நாட்களில் கடலில் மிதந்து வரும் ஒரு பெரிய புனித மரக்கட்டி, அதில் சங்கு, சக்கரம், தாமரை போன்ற தெய்வீக குறிகள் பொலிவுடன் இருந்தன. யானைகளும் இழுக்க முடியவில்லை, 100 பேரும் தூக்க முடியவில்லை. அந்த மரம் எடையற்ற மலை போல இருந்தது. ஆனால் அந்திரத்யும்னன் மன்னனும் சில தெய்வ பக்தர்களும் அதை தொடும் சமயம் அந்த மரம் மிகவும் எளிதாக எழுந்தது, காற்றில் மிதப்பதைப் போல. இதற்கு மனித அறிவு விளக்கம் தர முடியவில்லை. அது தாரு பிரம்மம், தெய்வத்தின் உயிரே நிறைந்த மரம் என அனைவரும் நம்பினர். அந்த நேரம் மனிதரல்லாத தச்சன் போல ஒருவன் வந்தான். மன்னனே, இந்த மரத்திலிருந்து நான் உன் தெய்வத்தை செதுக்கித் தருவேன். ஆனால் ஒரு நிபந்தனை. 21 நாள் நான் வேலை செய்கிறேன். அந்த காலத்தில் நீங்கள் கதவை திறக்கக்கூடாது. எவ்வாறு ஒலி கேட்டாலும் என்ன நடந்தாலும் கதவை உடைக்க வேண்டாம். மன்னன் சம்மதித்தார். ஆனால் அந்த அறையின் உள்ளிருந்து வந்த ஒலிகள் இந்த உலகில் இல்லாதவை. சில நாட்களில் எலும்பு உரைக்கும் குத்துகள், சில நாட்களில் மந்திரங்கள், சில நாட்களில் அமைதி. ஒரு மனிதன் செய்யும் வேலை போலில்லை.
பல கரங்களின் ஒலி போல இருந்தாலும் உள்ளே ஒரே ஒருவர்தான். 14வது நாளில் ஒலி முற்றிலும் நின்றது. அவசரத்தில் மன்னன் கதவை திறந்தார். அங்கு யாரும் இல்லை. தச்சன் காணாமல் போனார். காற்றில் கலந்து மறைந்தது போல. அங்கு இருந்தது முடியாத உருவங்கள், கைகளும் கால்களும் இல்லாத மூன்று தெய்வங்கள். மன்னன் மனமுடைந்து தவித்தார். ஆனால் அச்சமயம் ஒரு தெய்வீக குரல் எழுந்தது. இவையே எனது உண்மையான வடிவங்கள். நான் ஆசிரியன் அல்ல, அன்புக்கு அடங்கும் வடிவம். என் உருவம் முடிவடையாதது, ஏனென்றால் என் பக்தர்களின் அன்பே அதை முழுமைப்படுத்தும். அவ்வாறு பிறந்தனர் ஜெகந்நாதர், பலராம், சுபத்ரை. இது இந்த கதையின் இரண்டாவது மர்மம். இன்று வரை விளக்கமில்லாத அதிசயங்கள். மர்மம் 1, காற்றை மீறும் கொடி. ஆலய கோபுரத்தின் மீது பறக்கும் கொடி எப்போதும் காற்றுக்கு எதிரே பறக்கும். வளர்மழை, புயல், சூறாவளி எதுவாக இருந்தாலும் அதேவிதம். அறிவியல் விளக்கம் அளிக்க முடியாத மர்மம். மர்மம் 2, ஆலயத்துக்கு நிழல் இல்லை. 214 அடி உயர ஆலயம். ஆனால் சூரியன் எந்த திசையில் இருந்தாலும் இந்த ஆலயம் தரையில் நிழல் விழாது. இது எவ்வாறு சாத்தியமோ யாருக்கும் தெரியாது. மர்மம் 3, சக்கரம் எந்த முனையிலிருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தெரியும். நீங்கள் கிழக்கில் இருந்தாலும் மேற்கில் இருந்தாலும் சாலையில் இருந்தாலும் ஒரே தோற்றம். பழமை கட்டட கலைஞர்களே இதை விளக்க முடியவில்லை. மர்மம் 4, ஆலயத்தின் மீது பறவைகள் பறக்காது. காக்கை, கழுகு, பறவை, விமானம் எதுவும் ஆலய தளம் மேலே செல்லாது. அது ஒரு நோ ஃப்ளை ஜோன் கூட அல்ல. ஆனால் மேல்வானம் எப்போதும் வேர்மை. மர்மம் 5, கடல் சத்தம் ஆலயத்தினுள் நுழைந்தவுடன் மறைந்துவிடும். ஆலயத்திற்கு செல்லும் போது கடல் உரத்த சத்தத்துடன் கேட்கும். ஆனால் அவற்றின் முதல் வாயிலில் நுழைந்தவுடன் கடலின் சத்தம் முற்றிலும் மறைகிறது. ஒரு சத்தமும் இல்லை. எப்படி முடியும்? பிரசாதம் எப்போதும் போதும், எப்போதும் குறையாது. ஒவ்வொரு நாளும் 50 களிமண் பானைகள் ஒன்றின் மேல் ஒன்று வைத்து சமையல். ஆனால் மீதிருக்கும் பானை முதலில் வேகும், கீழே இருக்கும் கடைசி பானை இறுதியாகவே வேகும். இது நயர்க்க விதிகளுக்கு எதிரானது. மேலும் கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்தாலும் பிரசாதம் எப்போதும் சரியாக போதும், குறைவாகவும் இல்லை, அதிகமாகவும் இல்லை. நவகலேபரா தெய்வத்தின் உடல் மாற்றம். 12-19 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஜெகந்நாதரின் உருவங்கள் சொல்லப்படாத ரகசியத்தில் மாற்றப்படுகின்றன. இதன்போது ஒவ்வொரு சிலைக்கும் உள்ளே பிரம்ம பதார்த்தம் எனப்படும் ரகசிய பொருள் மாற்றப்படுகிறது. அந்த பெட்டியை சில தேர்ந்தெடுக்கப்பட்ட பூஜாரிகள் மட்டும் கைக்கொள்ள அனுமதி உண்டு. அவர்களே கூட கண்கள் கட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் சொல்லாத ஒரு அனுபவம், அந்த பொருள் துடிப்பதாக சூடி இருப்பது போல சில நேரங்களில் ஒளி வீசுவது போல இருக்கும் என கூறப்படுகிறது. அது என்ன? அதை எந்த புத்தகமும் சொல்லவில்லை. இது ஜெகந்நாதரின் ஆழமான ரகசியம். ஏன் ஜெகந்நாதர் முழுமையற்றின் உருவத்தில் கைகளில்லை, கால்களில்லை, உடல் வட்டமானது? ஏன்? புராணங்கள் கூறுகிறது, மக்களே, நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் முடிவடையாதவர்கள். நானும் உங்களை பிரதிபலிக்க, உங்கள் குறைபாடுகளுடன் கூட உங்களை அன்போடு அணைக்க நானும் முடிவற்ற உருவத்தில் நின்றிருக்கிறேன். அதெல்லாம் கேட்டு கண்களில் நீர் தானாக வரும். காலத்தையெல்லாம் வென்ற ஆலயம். 18 முறை படையெடுப்புகள், பல புயல்கள், மழை, சூறாவளி. ஆனால் ஆலயம் இன்னும் நிற்கிறது. எப்போது அபாயம் வந்தாலும் பூஜாரிகள் தெய்வங்களை காடுகளிலும் குகைகளிலும் பாதுகாத்து வந்தனர். தெய்வம் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொண்டது போல. ஆண்டுதோறும் இறைவன் வெளியில் வரும் நாள் ரத யாத்திரை. எல்லா கோவில்களிலும் நாமே தெய்வத்தை தேடிச் செல்கிறோம். ஆனால் ஒரே ஒரு இடம் ஜகந்நாதர் தான் வெளியில் வந்து பக்தர்களை சந்திக்கிறார். இது உலகத்தில் நடைபெறும் மிகப்பெரிய தெய்வ ஊர்வலம். மில்லியன்கள் அடைக்கலம், ஒரே அன்பு, ஒரே தெய்வம். ரதம் நகரும் போது அந்த தருணம் நேரமே நடக்கிறது போல இருக்கும். முடிவு: மர்மம் வாழும் இடம். ஜெகநாதர் ஒரு தெய்வம் மட்டும் அல்ல, ஒரு மர்மம், ஒரு அனுபவம், ஒரு அன்பு, ஒரு பிரபஞ்சம். உலகம் விளக்கங்களை தேடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் ஜெகநாதர் கற்றுத்தருகிறார், அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டியதில்லை, சிலது அனுபவிக்க மட்டும். அதனால்தான் காற்று விதிக்கு விரோதமாக வீசும் இடம், கடலின் சத்தம் மௌனம் கொள்ளும் இடம், நிழலில்லாத கோபுரம்.